அனைவருக்கும் வணக்கம். கோகுல் எயிட் செவன் ஒன் த்ரீன்ற யூடியூப் சேனல் வாயிலாக நம்ம பல்வேறு விழிப்புணர்வு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழே பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர்களுக்காக பன்னெண்டு காலி இடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பூர்த்தி செய்கிறது, அதை எப்படி அப்ளை பண்ணணும், அதை பற்றி நான் உங்ககிட்ட இன்றைக்கி பகிர்ந்துக்க போகிறேன். டிஎன்ஆர்டி அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த சைட் பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட ரூரல் டெவலப்மெண்ட் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்காக இந்த தளம் வந்து இயங்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் பதவிக்கான விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்ய அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான முழு டீட்டெயில்ஸ் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கான விண்ணப்ப படிவம் இருக்குது. அந்த விண்ணப்ப படிவத்தை மேலே குறிப்பிட்டுள்ளபடி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் சென்னை பதினைந்து என்ற முகவரிக்கு வந்து நீங்கள் இந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செஞ்சு அனுப்பணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இது என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்க அலுவலகத்தின் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கான பூர்த்தி செய்யும் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பிற்பகல் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மணிக்குள்ளே வந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் அப்படின்னு பார்க்க சொல்ல அலுவலக உதவியாளர், பணியின் தன்மை அப்படின்னு பார்க்க சொல்ல ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல் மற்றும் அலுவலக நடைமுறை பணிகளை வந்து உதவிடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் அப்படின்னு பார்க்க சொல்ல குறைந்தபட்சமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் என்ற சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. வயசு அப்படின்னு பார்க்க சொல்ல ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வகுப்பு அப்படின்னு பார்க்க சொல்ல அதிகபட்ச வயது வரம்பு அன்றுள்ளவாறு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றுள்ளவாறு பொது பிரிவினருக்கு வந்து முப்பது வயசும் மற்றும் பிசி பிசிஎம் எம்பிசி இவங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசும் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவை அவர்களுக்கு முப்பத்தி ஐந்து வயதும் முன்னாள் இராணுவத்தினர் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புல ஐம்பத்தி மூணு வயசும் முன்னாள் இராணுவத்தினர் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்த வகுப்பு அல்லாதவருக்கு நாற்பத்தி எட்டு வயசும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளை வந்து வயது உச்சவரம்பு கூடுதலாக பத்து ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா வந்து பன்னெண்டு இருக்குது. இது வந்து இடஒதுக்கீடு விவரங்கள் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். கல்வி தகுதி பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்ப படிவம் சொன்ன மாதிரி நம்ம W W dot T N R D dot G O V dot in இந்த முகவரியில் வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த விண்ணப்பத்தை நம்ம பூர்த்தி செஞ்சு அனுப்ப வேண்டிய கடைசி நாள் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
ஆகையால் இந்த ஒரு விஷயம் நிறைய நபர்களுக்கு வந்து போய் சேராமல் இருக்கலாம், நிறைய நபர்களுக்கு வந்து இதை பற்றி தெரிஞ்சிக்காமல் இருக்கலாம். ஆகையால் இது மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத எடுத்துகிட்டு போய் சேர்ப்போம். அந்த பன்னெண்டில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தரும் வந்து இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு அலுவலரான ஒரு மாற்றம்ன்றது சாத்தியம் அப்படின்றது நம்ம எதிர்பார்ப்போம். நன்றி.